முருகப்பெருமான் தனது மயில் வாகனத்தில் உலகைச் சுற்றி வந்தபோது அவர் கிரீடத்திலிருந்து ஒரு முத்து விழுந்ததாகவும், அந்த ரத்தினத்தை எடுக்க இறைவன் இந்த இடத்தில் தனது கால்களை வைத்ததனால் முத்துமலை என்று பெயர் பெற்றது. எப்படி இருக்கு பாருங்க ஒரு கோவிலோட வரலாறு. இந்த கோயிலுக்கு இப்போ ராஜகோபுரம் கட்டிட்டு இருக்கிறத இப்போ உங்களால் பார்க்க முடியும். அருமையான ஒரு ராஜகோபுரம் இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த கோவிலோட முழு தோற்றத்தையும் பார்க்க முடியும். உயர்ந்த கொடி கம்பம், அது அழகா அற்புதமாக இருக்கும். முன்னாடி ஒரு மயில் வாகனம், அதை தாண்டி நம்ம போகும்போது தரிசனம் அற்புதமாக முருகன் ராஜ அலங்காரத்தில் காட்சி கொடுப்பார். இந்த கோவிலுக்குள்ளே போகும்போதே ஒரு அருமையான வைப்ரேஷன், ஃபஸ்ட் கிளாஸ் வைப்ரேஷன் இருக்கும். பொதுவாகவே மலைக்கோயில்களுக்கு போகும்போது எல்லாருக்குமே ஒரு அந்த குட் வைப் கிடைக்கும். இங்கே முதல்ல முன்னாடி லெஃப்ட் சைடில் கணபதி இருக்காங்க. கணபதியை கும்பிட்டுட்டு அப்படியே உள்ளே போகிறோம். இந்த திருக்கோயிலினுடைய அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம coimbatore லேருந்து போகிறவங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 35 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டரில் போயிடலாம். இங்கே முன்னாடி ஓவியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக வரையப்பட்டு அப்படி தெய்வாம்சமாக இருக்கும். இந்த முத்துமலை முருகனினுடைய திருக்கோயில் பார்த்திங்கன்னா, எத்தனையோ பேர் வந்து வேண்டி அவர்களுக்கு நடந்த தகவல்கள் நிறைய சொல்லுவாங்க. முருக பக்தர்கள் இந்த கோயிலுக்கு போகலைன்னா ஐயோ ஏதோ ஒரு மிஸ் பண்ணுறமே அப்படிங்கிற அந்த ஃபீலை கொடுக்க மாதிரியான ஒரு கோயில் தான். கிருத்திகை, தைப்பூசம் இதெல்லாம் வந்து போகலாம். நாங்கள் போனப்பயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த கோயிலுக்கு வந்திருந்தாங்க. இந்த கோவிலை சுற்றி பிரகாரத்தை சுற்றி வரும்போதே நமக்கு வந்து தெய்வாம்சம் பொருந்திய அந்த முத்துமலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊருக்கும் அந்த பேர் தான். பெரும்பாலுமே இந்த முருகருக்கு மட்டும் அப்படி அமையும். ஊர் பேர் வந்து முத்துக்கவுண்டனூர். அங்கே இருக்கிற மலை பேர் முத்துமலை. அந்த அற்புதமான மலையில் உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்தில் நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக ஒரு தெய்வாம்சம் பொருந்திய ஒரு சூழ்நிலை உங்களுக்கே தெரியும். குட் வைப் அப்படின்னு. இப்போ பார்க்குற மரம் பார்த்தீங்கன்னா விநாயகர் மாதிரியே இருக்கும். நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கும். மரத்திலேயே விநாயகர் மரமாக பிறந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல விநாயகர் பெருமானை வணங்கிக்கிறோம். கீழே மலை ஏறும்போதே ஒரு புற்று கோயில் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த புத்துக்கோயில் வந்து தானாக உருவான சுயம்பு. எல்லாருக்கும் தெரியும் புத்து வந்து சுயம்பாக தான் உருவாகும் அப்படின்னு சொல்லி. அதில் இந்த புத்தில் இருக்கக்கூடிய தெய்வாம்சம் அங்கே நம்ம சாமியை கும்பிட்டுறோம். இது நமக்கு போகும்போதே தெரியும். புத்து கோயிலை கும்பிட்றோம், அடுத்து கணபதியை கும்பிட்றோம். கும்பிட்டு படிப்படியாக மேலே ஏறுறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த முருகனுடைய பாடல்கள், வேல்மாறல் அதெல்லாம் படிச்சுட்டே மேலே போவாங்க. அது படிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு இது வரும். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவண முத்திக்குரு வித்து குருபரன் என ஓதும். நல்ல திருக்கோயிலை இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. முத்துமலை முருகர் திருக்கோயிலுக்கு வருவோருக்கு மொத்த பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயிலை பார்த்து சந்தோஷப்பட்டோம். மீண்டும் ஒரு திருக்கோயிலில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை.